இதில் இந்த பாஞ்சாலி பற்றி பார்க்க போகிறோம். இந்த பாஞ்சாலிக்கு அஞ்சு புருஷன் அப்படின்னு சொல்லிட்டு பர்வீன் சுல்தானா, இது ஏதோ ஒரு புராண கதையில் ஏதோ எடுத்துக்கிட்டு இது பண்ணிட்டு இருக்கோம். பாஞ்சாலி அப்படின்னா வந்து அஞ்சு புருஷனும் கிடையாது, பத்து புருஷனும் கிடையாது. பாஞ்சாலினா பஞ்சபூதங்களையும் கட்டி ஆள்பவள் என்று பொருள். பஞ்சபூதம் அடரதாக ஆண்மையாக நின்றது அப்படின்னா அந்த ஆண்மை இலக்கணங்கிறது சிவ சிவ நாத, அதாவது சிவம் ஒன்று பஞ்சாச்சரம் அப்படிங்கிறது வரும், இன்னொன்று பஞ்சமுகி அப்படிங்கிறது தாய்மை இலக்கணத்தில் வரும். இதுதான் அதனோட உண்மைதான். அஞ்சு புருஷன்லாம் கிடையாது, புரிஞ்சுச்சிங்களா? அது இயற்கை தலைவன் தலைவி. இது வந்து இந்த சமய போராட்டத்தில் அதை இழிவுபடுத்தி எழுதுனாங்க. யார்? பிராமின்ஸ், பிராமண பொய் புரட்டு அப்படிம்பாங்கல்ல, அதை வந்து இங்கே யாருமே எடுத்துக்க மாட்டாங்க. பாஞ்சாலினா பஞ்சபூதங்களையும் கட்டி ஆள்பவள் என்ற பொருள். இந்த அஞ்சு புருஷன் அப்படிங்கிறதெல்லாம் அவங்க கட்டிய கட்டி விட்ட கதை.